அம்மா, இன்னும் எனக்காக ஓர் மாற்றம் வரல. ஆனா உங்க ஆசையை நான் வீணாக்க மாட்டேன். தன்னை கூட நம்ப முடியாத அந்த நேரத்தில் வெளிச்சம் இல்லா ஒரு அறைதான் அவன் உலகம். பணம் இல்ல, சாப்பாடு சும்மா, நிம்மதி அது இல்லை. ஆனா ஆசை மட்டும் இருந்துச்சு, ஒரு நாள் நான் ஜெயிக்கணும். ஒரு பழைய புத்தகம் அவனோட கண்ணைத் தொட்டது. அது சொன்னது, வெற்றி யாருக்கும் சுலபமில்லை. அந்த நாள் முதல் அவன் விழுந்த இடத்திலிருந்து எழ ஆரம்பிச்சான். தினமும் தூக்கம் இல்லாம கடுமையாக படிச்சான். மனசு உடைந்து போனா கூட முயற்சி மட்டும் உடையவில்லை. இது என் கனவு, நானே அடையப் போறேன். இதுதான் அவன் மூச்சு, இதயம், உயிர். லேப்டாப்பில் அந்த வார்த்தை தெரிஞ்ச வேளை, "Congratulations, you are hired." அவனுக்கு அது ஒரு ஆஃபர் இல்லை. அது அவன் தண்ணீரில் எழுதின கனவுக்கான பதில். இன்று அவன் ஒரு ஸ்பீக்கர். ஆயிரக்கணக்கான மனசு அவன் வார்த்தை கேட்டா உயிர் பெறுது. நான் முடிச்சேன். நீங்களும் முடிக்கலாம். போராடுங்க. ஒரு நாளும் ஒதுங்காதீங்க. வாழ்க்கை உன்னை தள்ளும். உன்னோட கனவுகளையும் இழுக்கப் பார்க்கும். ஆனா நீ விடாம முயற்சி செய்தா தள்ளப்பட்டு போன கனவெல்லாம் நாளைக்கு உன் வெற்றி கோப்பையா மாறும். நம்பு, உன்னால் முடியும். இந்த கதை உன் இதயத்தை தொட்டதா? உன்கிட்ட இருக்கிற கனவுகளுக்கான ஓர் ஒளி இதுல இருந்ததா? அப்படின்னா லைக் பண்ணு, உன் கனவையை எழுது, சப்ஸ்கிரைப் பண்ணு. உன்னோட பயணத்துக்கு நம்ப ஒரு ஒளி.